நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும்.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
நீதியை வழங்கிடு,
நீதியை வழங்கிடு.
மணிப்பூர் பற்றி பேசும் அரசே,
மணிப்பூர் பற்றி பேசும் அரசு, தமிழகம் என்ன செய்கிறது?
தமிழகம் என்ன செய்கிறது? அரசே இங்கு உறங்குகிறதா?
அரசே இங்கு உறங்குகிறதா?
அரசே இங்கு உறங்குகிறதா?
அரசே இங்கு உறங்குகிறதா?
வழங்கிடு, வழங்கிடு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வழங்கிடு.
எதனால அப்படின்னா, நேற்று முந்தைய முந்தைய நேற்றைய முந்தைய தினம் அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காங்க. அந்த பாலியல் தொந்தரவு கொடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மாணவர் கிடையாது, வெளியில இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நபர். இதுல இன்னும் குறிப்பா சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் ஒரு திமுகவினுடைய இளைஞர் அணி செயலாளர், அங்க அந்த பகுதியுடைய இளைஞர் அணியில் இருக்கக்கூடிய துணை அமைப்பாளரா இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தார். இந்த தொந்தரவை ஒட்டி அந்த பெண்மணி போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா புகார் கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த புகாரை அலட்சியமா எடுத்து அந்த அரசு அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில ரெண்டு நபர்ல ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு நபர் யாரு அப்படின்னு தெரியல. அந்த ஒரு நபர் ஞானசேகரன்றவர் ஒரு திமுகவுடைய பொறுப்பாளர் கூட. இரவு நேரத்துல பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு திமுகவுடைய பொறுப்பாளருக்கு என்ன வேலை? ஒரு எம்எல்ஏ வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தோட சிண்டிகேட், திமுகவுடைய எம்எல்ஏ சிண்டிகேட் அப்படின்ற வாசி தான் அங்க திமுக கூடிய ஆட்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி அக்கிரமங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கா செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. அரசு அதிகாரிகள் கூட அரசாங்கத்துக்கு வேலை செய்யறாங்களா இல்ல திமுகவினுடைய ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு வேலை செய்யறாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேக கேள்வியா இங்க இருக்கு. மாணவர்களுடைய பாதுகாப்பு, மாணவர்களுடைய பாதுகாப்பு குறிப்பா அந்த திராவிட மாடல் அரசு வந்ததுக்கு அப்புறம் சுத்தமாகவே தமிழகத்துல கிடையாது அப்படின்றதுக்கு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம பட்டியலிட்டுட்டே போலாம். மாணவர்கள் தினம் தினம் இது மாதிரி திமுக அரசுடைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஒரு சில ஆட்களாக இருக்கட்டும், அவர்களால் வதைக்கப்பட்டு இருக்காங்க. இந்த அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் வன்மையாக கண்டிக்கிறது. அது மட்டும் கிடையாது, இன்னும் வந்து அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் கூடிய அக்கா கனிமொழியா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், கல்வி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், செழியன், இவங்க யாருமே இன்னும் இதை பத்தி எந்த விதமான கருத்துக்களுமே தெரிவிக்கல. உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் சொல்லியிருக்காரு, தனிப்பட்ட ஒரு மாணவருடைய பிரச்சனையை எப்படி நீங்க அரசியலாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தனிப்பட்ட மாணவினா நீங்க ஒரு உரை உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்கவே தகுதியற்றவர். ஏன்னா ஒரு மாணவியோட பிரச்சனையை நீங்க எடுத்து பேசலன்னா நீங்க எல்லாம் எதுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்கீங்க? அதனால உடனடியா அவர் பதவி விலகணும்.